ரீகட்டிங் bore அமைத்தல் அப்படின்னா என்ன, ரீகட்டிங் bore எப்படி அமைக்கிறாங்க, என்ன ஏதுங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கும் முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும், சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த போரை வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சு போரை வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு போரை வந்து பார்த்திங்கன்னா ரீகட்டிங் பண்ணி போர் வந்து rebore அமைச்சிட்ருக்காங்க, சரிங்களா?
அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க.
இந்த rebore வந்து பார்த்திங்கன்னா நம்ம எங்கே அமைச்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக கரெக்டாக எந்த இடத்துல அப்படின்னா நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் டு ராசிபுரம் போகிற வழியில வந்து பார்த்திங்கன்னா சேந்தமங்களம் அப்படிங்கிற பகுதி அமைச்சிருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா மாதா கோயில் பிரிவு அப்படிங்கிற ஸ்டாப்பு பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறத வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கிறது அந்த நாலரை இன்ச்சு போர் வந்து கிட்டத்தட்ட இப்போது அந்த போர் அமைச்சு கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு வருஷம் இல்லை ஒரு இருபது வருஷம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கரெக்டாக படிக்கடியே வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருச்சு. இப்போது இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓடிட்டு இருந்திருக்கு. டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு. மோ மோட்ரு கழட்டலாம் அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தான் அந்த ரோட்டோரமாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா அந்த புளி மரத்து வேரெல்லாம் வந்து உள்ளே இறங்கிருச்சு. பைப்பு மோட்டரெல்லாம் இழுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சிரமமாக தான் போயிருக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு கம்ப்ளைண்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மோட்ரு இறக்குறனாலும் மறுபடியும் வேரெல்லாம் இருக்கிறனால பிரச்சனை தான். அதனால் ப்ரெஸ்ஸிங் பண்ணலாங்கிற ஐடியா இருக்கிறோம். இப்போ அதுலேயே கீழே நீர் மட்டம் ஏதாவது நீர் லேயர் கீழே இருக்கா இல்லையான்ட்டு பார்க்கணும் அப்படின்னு தான் கூப்பிட்டுருந்தாங்க. நாமளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இடத்துல எல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தோம். இந்த போர் பழைய போர் வந்து பார்த்திங்கன்னா ஆழம் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது அடி ட்ரில் பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் கீழே நீர் மட்டம் இருக்கா இல்லையான்ட்டு செக் பண்ணதில் மொத்தம் ஒரு மூணு மட்டத்தை சென்டர் பண்ணி அப்போதைக்கு போர் போட்டிருந்துருக்காங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு லேயர் கட் ஆயிடுச்சு. கீழே ஒரு லேயர் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி அறுபது அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மட்டம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது படிக்கடி தான் வந்து பாயிண்ட் இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் படிக்கட்டு இடிக்கிற மாதிரி இருக்கும், மேலே சன் சைடு கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் படிக்கட்டு மேலே சன் சைடெலாம் இடித்து கொடுத்துட்டு வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணியிருக்காங்க. நைட்டோட நைட்டாக வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து ட்ரில் பண்ணிகிட்டு இருந்திருக்கு. நமக்கு நைட்டு கூப்பிடல, இவங்க காலையில் மார்னிங் தான் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து ட்ரில் பண்ணிகிட்டு இருந்தாங்கப்பா, நான் உங்களை கூப்பிடல. இப்போ காலையில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி எண்பது அந்த ரேஞ்சில் போய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டம் அங்கே வந்துச்சு. மேலே மேலேருந்தே ஓரளவுக்கு ச ச சதனம் தண்ணி வந்துட்டு தான் இருந்துச்சு. கீழே வந்து ஐநூற்றி எண்பதில் ஒரு கேப் விழுந்துச்சு. பரவாயில்ல, தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு தண்ணிக்கு மேலே வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் கூப்பிட்டு சொல்லியிருந்தார், சரிங்களா?
ரீகட்டிங் பண்ணுறது அப்படின்னா என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு bore இருக்குது, நாலே முக்கால் இன்ச்சு bore இருக்குது அப்படின்னா அது ஆறு இன்ச்சு போராக வந்து மாற்றுறதான் வந்து பார்த்திங்கன்னா ரீகட்டிங் சொல்லுவாங்க, சரிங்களா? இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ட்ரில் பண்ணுற ட்ரில் பண்ண போர் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கம்பல்சரி அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நாலு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ அதுக்கு உண்டான சைஸ் பிட்டெல்லாம் வந்து கிடைக்கிறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலு இன்ச்சு போருக்கு அஞ்சு இன்ச்சு பைப்பு கேசிங் இறக்கியிருப்பாங்க. அந்த கேசிங் பைப்பு இப்போ இழுத்தாலும் வராது. அதனால் அந்த பைப் எல்லாமே பார்த்திங்கன்னா நுணுக்கி விட்டு வந்து இப்போ ஒரு ஆறு இன்ச்சு பிட்டை போட்டு உடச்சி ச அகலத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி தான் இந்த இடத்த ரீகட்டிங் போர் அமைச்சிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரீகட்டிங் போர் வந்து அதாவது நாலரை இன்ச்சு போரை நாலே முக்கால் இன்ச்சு போரை ஆறு இன்ச்சு போராக மாற்றணும் அப்படின்னா நம்ம புது போர் ட்ரில் பண்ணுற மாதிரியே காஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதை செலவுகள் வந்து அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலரை இன்ச்சு போர் நாலே முக்கால் இன்ச்சு போர் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிட்டு சைஸ் கிடச்சி அப்படின்னா நீங்கள் அதையே ப்ளஸ்ஸிங் பண்ணி கீழே ஆழப்படுத்துனீங்கன்னா செலவுகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாகும். சரிங்களா? இது போன்ற உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னா சரி, இல்லை உங்களுக்கு நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு புது புது அனுபவம் ஏதாவது கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலியம் தான் ஷேர் பண்ணுவோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து செக் பண்ணி கொடுத்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்தா இருக்கோம். அது எல்லாமே நம்ம வீடியோ விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.